சிதம்பரம் திருப்புகழ். மனமே உனக்குறுதி புகழ்வேன் எனக்கருகில் வருவாய் உரைத்த மொழி தவறாதே. மனமே உனக்குறுதி புகழ்வேன் எனக்கருகில் வருவாய் உரைத்த மொழி தவறாதே. மயில் வாகன கடவுள் அடியார் தமக்கரசு மனமாய் அற்ற சுகம் அதிபால. மயில் வாகன கடவுள் அடியார் தமக்கரசு மனமாய் அற்ற சுகம் அதிபால. நினைவே துணக்கமரர் சிவலோகமிட்டு மலநிலை வேறறுக்கவல பிரகாச. நிதிகானமக்குருதி அவரே பரபிரமம் நிழலாளியை தொழுது வருவாயே. நிதிகானமக்குருதி அவரே பரபிரமம் நிழலாளியை தொழுது வருவாயே. இனமோதொரு துருவி மலை நேல் நிலை கருவி இளையோ ஒரு புமிழி நிருவாணி. என ஈனெடுத்த புகழ் கலியாணி பக்கமுறை இதழ்வேணி அப்பனுடைய குருநாதா. முனவோர் துதித்து மலர் மழை போல் இறைத்து வருமுது சூரரை தலைகள் முருகோனே. மொழி பாகமுத்து நகை மயிலால் தனக்குருகு முருகா தமிழ் புலியில் பெருமாளே. முனவோர் துதித்து மலர் மழை போல் இறைத்து வருமுது சூரரை தலைகள் முருகோனே. மொழி பாகமுத்து நகை மயிலால் தனக்குருகு முருகா தமிழ் புலியில் பெருமாளே. முனவோர் துதித்து மலர் மழை போல் இறைத்து வருமுது சூரரை தலைகள் முருகோனே. மொழி பாக முத்து நகை மயிலால் தனக்குருகு முருகா தமிழ் புலியூர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு. மீண்டும் ஒரு சிதம்பரம் திருப்புகழ், ரொம்ப விசேஷமான திருப்புகழ். கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெற்றிவேல் முருகனுக்கு. ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருள் பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றேன். ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருள் பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றேன். வினை தீர்த்தருள்வாய், வினை தீர்த்தருள்வாய். வாவித்தடவயல் சூழும் திருத்தணி மாமலை வாழ் சேவர் கொடியுடையானே அமரசிகாமணியே. திருத்தணி மாமலை வாழ் சேவர் கொடியுடையானே அமரசிகாமணியே.
சிதம்பரம் திருப்புகழ். மச்சமெச்சு சூத்திரம் ரத்த பித்த மூத்திரம் வச்சிரைத்த பாத்திரம் அனுபோகம் மட்கவிட்ட சேர்க்கை உட்புழுத்த வாழ்க்கை மட்டுள பதார்த்தம் இடிப்பாறை எச்சிலச்ச பேக்கும் எச்சிலச்ச நாய்க்கும் எச்சிலச்சைக்கும் இரையாகும் இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. பொய்ச்சினத்தை மாற்றி மெய்ச்சினத்தை ஏற்றி பொற்பதத்துளாக்கு புலியூர பொற்கணத்தை நீற்றை இட்டொரு தொனார்க்கு புத்தி மெத்த காட்டும் புனவேட பச்சிலைக்கு வாய்க்குள் எச்சிலுக்கு வீக்கு பச்சிலைக்கு மாட்குள் அரண் வாழ்வே பக்தர் சித்த காட்டி அத்தர் சித்த மீட்டு பக்தருக்கு வாய்த்த பெருமாளே பக்தருக்கு வாய்த்த பெருமாளே. இக்கடத்தை நீக்கி அக்கடத்துளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு. திருச்செந்தூர் திருப்புகழ், சுவாமியோட நடன திருப்புகழ்னு பேரு. வெற்றிவேல் முருகனுக்கு. தண்டையணை வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையுனை முன்பறிந்து இன்பபுரி கொண்டனன் சந்தமுனடைந்து நின்றன்பு போலே. தண்டையணை வெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையுனை முன்பறிந்து இன்பபுரி கொண்டனன் சந்தமுனடைந்து நின்றன்பு போலே. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எண்டமும் சந்தியாவே. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எண்டமும் சந்தியாவே. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி இளவெங்கலங்கொண்ட போது பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கின வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூறே. கொண்ட நடனம் பதம் செந்திலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தன மணமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
கொங்கை குரமங்கையின் சந்தன மனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவே. வெற்றிவேல் முருகனுக்கு. ஐயர் சொற்கு ஒரு செவி, அம்மான் துதிக்கு ஒரு செவி, ஆணை சொற்கு ஒரு செவி, வீர சொற்கு ஒரு செவி, அயன் துதிக்கு ஒரு செவி, விண்ணோர் மன்னர் சொற்கு ஒரு செவி, வள்ளி சொற்கு ஒரு செவி, வான் வனிதை சொற்கு ஒரு செவி, மறை துதிக்கு ஒரு செவி, அடிய சொற்கு ஒரு செவி, வல்லசுர சொற்கு ஒரு செவி. செவி 12 கொடுத்து என் சொற்கேளாமல் பராமுகமதாயிருந்தாள். செவி 12 கொடுத்து என் சொற்கேளாமல் பராமுகமதாயிருந்தாள். பாவியேன் மெலிவு குறை எவர் செவியில் ஏற்றி படுந்துயர் களைந்து கொள்வேன். பாவியேன் மெலிவு குறை எவர் செவியில் ஏற்றி படுந்துயர் களைந்து கொள்வேன். செவி 12 கொடுத்து என் சொற்கேளாமல் பராமுகமதாயிருந்தால் பாவியேன் மெலிவு குறை எவர் செவியில் ஏற்றி படும் துயர் களைந்து கொள்வேன். முன்னம் மறைநாள் வந்துண்ண புள்ளூரணே, முக்கட்குருக்கள் குருவே, முத்தர் குருவே, யோக சித்தர் குருவே, பாலமுத்து குமார குருவே. முத்தர் குருவே, யோக சித்தர் குருவே, பாலமுத்து குமார குருவே. நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நெறிவிழி கணையனு நிகராலே, உறவுகள் மடவர்கள் உறவாமோ உன திருவடியினை அருள்வாயே. உறவுகள் மடவர்கள் உறவாமோ உன திருவடியினை அருள்வாயே. மறை பயிலறு திருமருகோனே, மறுவலர் அசுரர்கள் குலகாலா, குரமகள் தனை மனம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே, குரமகள் தனை மனம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இந்த சண்முக பாராயணம் எல்லாருக்கும் எல்லாரும் சேர்ந்து சொல்லணுங்கிறது ஒரு முறையா இருந்தாலும் எல்லாரும் சொல்லி பலனடையணும். சண்முக கவசம் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சொல்றதுக்கு. ஆரம்பத்துல சொல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கும். சொல்லி சொல்லி பழகிட்டீங்கன்னா நாளடைவுல அது சரியா போயிடும். உங்களுக்கு வந்து தெளிவு மனப்பாடம் ஆயிரும், இல்ல தெளிவா சொல்லக்கூடிய ஒரு இது வந்துடும். அதை வந்து நீங்க தெளிவா சொல்லணும், தவறா சொல்லக்கூடாதுங்கிறக்காக திரு சுந்தர் அவர்கள் இதை உங்களுக்கு பாராயணமாக மாதம் மாதம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர் சொல்லும் பொழுது எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. அதுவே மாதம் மாதம் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு பழக்கம் ஆயிடும். அதை நீங்க அப்புறமா மனப்பாடமா பதிவு பண்ணி வீட்டுல வண்டியில போகும்போது, பஸ்ல போகும்போது, தனிமையில நடந்து போகும்போது, வீட்டுல இருக்கும்போது இதையெல்லாம் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாமி வந்து எப்பவும் உங்களுக்கு துணையா இருப்பாரு. இதான் அவர் அந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் சரி சண்முகத்தை சொல்லு, மிக துன்பம் அதிகமா இருக்குன்னா 6 முறை சொல்லு, நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. அதனால நீங்க வந்து ஒரு நம்பிக்கை உணர்வோடு உட்காருங்கம்மா, இல்ல உட்காருங்க. நம்பிக்கை உணர்வோடு சாமி மேல நம்பிக்கை உள்ளவங்க தான் இங்க வந்திருப்பீங்க. நாங்க சொல்ல வேண்டியதில்லை, எங்களை விட நீங்க சிறந்த பக்தியோட இருப்பீங்க, அதனால எங்களுக்கு தெரியுது. அதனால நம்பிக்கை உணர்வோட இத ரொம்ப ஈடுபாட்டோட பாராயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் சகல செல்வங்களும் சகல சிறப்புகளும் முக்கியமா ஆபத்துல காப்பாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவசம். கவசம்னா என்னன்னா, கவசம் கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், சனி கவசம், ஆஞ்சநேயர் கவசம் இருக்குல்ல. கவசம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ராஜா இருக்கல்ல, ராஜா சண்டை போட போறாரு, போருக்கு போறாரு, போருக்கு போறாருல, இன்னும் எதிர் நாட்டு ராஜாவா இருந்தாலும் நம்ம நாட்டு ராஜாவா இருந்தாலும் சண்டைன்னு போகும்போது அவங்க வந்து உடனே போனவுடனே சண்டை போட்டு உடனே கத்தியில வெட்டி இல்ல அடிபட்டு அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி கவச உடைகள் அணிஞ்சிட்டு போவாங்க. கவச உடை அது உடைஞ்சுதான் அவங்க உடம்புலே கத்தி போடும். கத்தினா என்ன? அந்த காலத்து ராஜாக்கள் வந்து ஒரு கத்தியை தூக்குறாங்கன்னா மினிமம் 25 கிலோ, அதிகமா 40 கிலோ இருக்கும். அந்த 40 கிலோ கத்தியை இடுப்புல கட்டிட்டு தான் ராஜா போவாரு. அப்ப ராஜா எவ்வளவு ஆஜானு பாவனா இருப்பாருன்னு பாருங்க. ஒரு 40 கிலோ கத்தி எடுத்து சுருட்டி அப்படி அடிச்சாருன்னா அப்படி வச்சு அப்படி தலையில வச்சா தலை போயிடும், தலை அப்படி வச்சா போயிடும். அந்த அளவு கத்தி பவரா இருக்கும். 25 கிலோ மினிமம் இருக்கும். அதிகமா பெரிய பெரிய ரொம்ப நல்லா பலம் உள்ள ஆளு ராஜாக்கள்னா 40 கிலோ வச்சிருப்பாங்களாம், வரலாறு சொல்லுது, நம்ம சொல்லல. ஆனா அந்த அளவுக்கு அந்த கத்தி அவங்க வந்து வெட்டும் போது நம்ம அவங்கள பாதுகாக்கிறதுக்கு கவசம்னு கவச உடைகள் தலைக்கு, கழுத்துக்கு, தோலுக்கு, மார்புக்கு, முதுகுக்கு, இடுப்புக்கு எல்லாத்துக்கும் அதுவே 100 கிலோ 150 கிலோ வரும். அதை மாட்டிட்டு தான் சண்டையே போடுவார் ராஜா. அப்ப அந்த ராஜா எவ்வளவு பலசாலியா இருப்பாருன்னு கற்பனை பண்ணி பாருங்க. அது போல இந்த கவசங்கள் வந்து பாடல்களா உங்களை காப்பாத்த, வாழ்வியல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது ஏற்படுற துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், மனக்குழப்பங்கள் எல்லாருக்கும் இருக்கிறதா இயல்பு. இதெல்லாம் இல்லைன்னு யாரும் சொன்னா நம்பாதீங்க, எல்லாருக்குமே இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கும், இங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஆனா கவசம் வந்து சண்முக கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், இப்படி ஒவ்வொரு கடவுளை வணங்குறவங்களுக்கு கவச பாடல் இருக்கும். அந்த கவசம் தான் சாமி கொடுத்த மகா மகிமை வாய்ந்தது இந்த சண்முக கவசம். இதை வந்து எல்லாரும் ஏழைங்க கூட சொல்லணும். அதாவது படிச்சவங்க ஒரு புக்கு வாங்குவாங்க, சொல்லிடுவாங்க. படிச்சவங்க சொல்லிடுவாங்க, நம்பிக்கை இருக்கு. அவங்க படிக்கணும்னு விரும்பிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை சொல்லுவாங்க. அவங்க சொல்ல சொல்ல அதனுடைய பலனை அவங்க அடைவாங்க. அவங்களுக்கு அது அதனுடைய அருமை தெரிஞ்சிடும். ஆனா சொல்ல தெரியாத ஏழைகள், அதான் ரொம்ப படிப்பு இல்லாதவங்க, இல்ல அறகுறையா படிச்சிருப்பாங்க, சொல்லவே பயப்படுவாங்க. இவர் வேற அப்பப்ப சொல்லிடுறாரு, இதை கரெக்டா சொல்லணும், தப்பா சொல்லக்கூடாதுன்னு. அதனால என்ன ஆயிருது, எல்லாரும் பயந்து போயிடுறாங்க, படிக்கவே மாட்டேன்றாங்க. புக்கு வாங்குறாங்க, அடிச்சு புடிச்சுட்டு வாங்குறாங்க. அவங்களுக்கு அந்த புக்குக்கும் சம்பந்தமே இல்லை, வாங்கிட்டு போயிடுறாங்க. வாங்கிட்டு போய் எங்க வைக்கிறாங்க, எப்படி போடுறாங்கன்னு தெரியல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அப்பதான் நம்ம யோசனை பண்ணோம், பாமர மக்களும் இத தாராளமா தங்கு தடையின்றி சொல்லணும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது சுந்தர் அவர்கள் அருமையாக, அற்புதமா, நல்லா தெல்ல தெளிவாக தமிழ்ல வந்து தவறு, அதாவது தவறான சொற்கள் இல்லாமல் பாடலை வந்து முன்ன பின்ன எதுவும் ஒரு தவறான முறையில சொல்லாம கிளீனா சொற்கள், வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். மந்திரம் சொல்லும் போது அதை சொல்லக்கூடிய உச்சாடனம், அந்த உச்சம், அந்த உச்சரிக்கிறீங்கல்ல, அது தெளிவா இருக்கணும். அது தெளிவா இருக்கணுங்கிறதுக்காக எங்க சுந்தர் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு சண்முக கவசம் பாராயணம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இதை கத்துக்கிட்டவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, வேற ஒண்ணுமே உங்களுக்கு தேவையில்லை. சண்முக கவசம் சொல்லிட்டு எங்க வேணாலும் போங்க, எங்க வேணாலும் போங்க, சண்முக கவசம் சொல்லிட்டே இருங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் சொல்லுங்க. ஆனா சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்ட்டு போகக்கூடாது. சொல்லிட்டு சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை தான் ரொம்ப முக்கியம். என்ன, நம்மள்ட்ட கடல் மாதிரி இருக்கு, நம்ம மதத்துல கடல் மாதிரி இருக்கு. கடல்னா கடலை விட பெரிய காவியங்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு. இதை விட்டுட்டு சோம்பேறிங்க போயிட்டு மதம் மாறுறாங்க.
மதம் மாறினா மட்டும் அங்க என்ன நடக்க போகுது? பிரார்த்தனை பண்ணுங்க, பிரேயர் பண்ணுங்கன்னுவாங்க, ஜபம் பண்ணுங்கன்னுவாங்க. அந்த ஜபத்தை இங்கேயே பண்ணு, சொந்த வீட்லயே பண்ணிட்டு போயிரு. எதுக்கு வாடகை வீட்டுல போய் பண்ணணும்? நம்ம வீட்லயே நம்ம மதத்திலேயே 1000 இருக்கு, அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க? அதை புரிஞ்சுக்கிட்டு போய் சொல்லுங்க. இது வந்து சோம்பேறிங்க தான். அந்த நம்ம மதத்துல ஒன்னே ஒண்ணு என்னன்னா, காலையில எழுந்திரிச்சு குளிக்கணும், 5 மணிக்கு எழுந்திரிச்சு குளிக்கணும், வீடு வாசல் பெருக்கணும், மஞ்சள் பூசணும், குங்குமம் வைக்கணும், விபூதி பூசணும், ஏகப்பட்டது இருக்கும். ஆனா அந்த மதத்துல அப்படி குளிச்சுட்டு ஒரு கவுனத்துக்கு மாத்திட்டு சட்டையை எடுத்து போட்டு போயிட்டே இருக்கலாம். தலையை அப்படி போட்டு இப்படி சிலுப்பிட்டு போயிடலாம். அதனால சோம்பேறிங்க தான் அதுக்கு போவாங்க. இதையெல்லாம் சொல்ல பயந்துகிட்டு இது எதுக்கு அப்படின்ட்டு அங்கேயும் போய் இயேசு மகான் மகான் தான், இயேசு மகான் தான், அவர் வந்து குறை சொல்லக்கூடாது. ஆனா அங்கே போய் நீங்க என்ன செய்ய போறீங்க? பிரார்த்தனை பண்ணாதான் முடியும். அங்கேயும் போயிட்டு சும்மா இயேசுவை பாட்டு வந்தா ஒண்ணும் முடியாது. அவங்க சொல்றதை கேட்கணும், அவங்க சொல்றதை படிக்கணும், பாராயணம் பண்ணணும், நடுஇரவு ஜெபம் பண்ணணும், இப்படி நிறைய இருக்கு. அத உன் மதத்துல, உன் தாய் வீட்டிலேயே, உன் தாய் மதத்திலேயே எல்லாமே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அருமையா இதை சொல்லிட்டு வாங்க. இன்னமும் நிறைய இருக்கு. நீங்க இதை கத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய கத்துவீங்க. அது தானா உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு ஆளும் இப்ப எங்க மூலியமா இது வருதுன்னா இன்னொரு ஆள் மூலியமா அது உங்களை வந்து கண்டிப்பா சேரும். அதனால நம்பிக்கையோட படிப்புங்கிறதுனா அத படிப்பு படிச்சவங்க அதெல்லாம் தேவையில்லை. நீங்க படிக்காதவங்க இன்னைக்கு இதை சொன்னீங்கன்னா உங்க குழந்தைங்க பிறந்து நல்லா படிப்பாங்க. அது தெரிஞ்சுங்க. படிக்காதவங்க அதை சொன்னீங்கன்னா உங்க குழந்தைங்க படிச்சு, நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகி இல்ல உங்களுக்கு பேர பிள்ளைங்க குழந்தைங்க இருந்துச்சுன்னா அதுங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்க எதுக்காக கோயிலுக்கு வர்றீங்க? நம்ம குழந்தை நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு வர்றீங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை இது, நீங்க செய்ய வேண்டிய வேலை இது. அதனால நீங்க இதை வந்து தவறாம சொல்லணும். இதுல வந்து உண்மை என்னன்னா, சண்முக கோஷம் ரொம்ப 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 சாமி எழுதின பாடல்ல எளிய முறையில ரொம்ப ஈஸியா சொல்லக்கூடியது சண்முக கோஷம். மித்த பாடல்லாம் ரொம்ப கடுமையா இருக்கும். ஆனா நீங்க சண்முக கோஷம் ஒண்ணு சொன்னாலே போதுன்றாரு சாமி. அப்ப அவரை வந்து சும்மா பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வர்றேன் சாமின்னு சொல்லிட்டு படு தூங்கிட்டு போனா பௌர்ணமி கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு விழிப்புணர்வோட இருந்து தெய்வத்தை நினைச்சு பாராயணம் பண்ணணும். அதைத்தான் சொன்னாங்க. அதைத்தான் காஞ்சிபுரத்துல போயிட்டு காலாட்டினா நல்லா சாப்பாடு கிடைக்குமான்னு ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் சொன்னாங்களாம். நீ காஞ்சிபுரம் போனா காலாட்டிட்டு இருந்தா சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இவன் போயிட்டு காஞ்சிபுரத்துல ஒரு கம்மாக்கரையில போய் உக்காந்து காலாட்டிக்கிட்டே இருந்திருக்கான். ஒருத்தன் கூட என்னன்னு கேட்கல, சோறும் போடல ஒன்னும் போடல, மயங்கி விழுந்துட்டான். ஏன்னா என்னடான்னு கேக்குறாங்க. அவன் சொல்றான், இல்ல எங்க ஊர்ல சொன்னாங்க காஞ்சிபுரம் போய் காலாட்டினா சாப்பாடு கிடைக்கும்னு, நீங்க வந்து காலாட்டுறோம் ஒருத்தன் கூட சோறு போடலன்னு. அட மூதேவி, அது இல்ல, காஞ்சிபுரம் வந்து தறி நெய்யணும், காலை வச்சு தறி செஞ்சு சாப்பிடணும். அப்பதான் உழைச்சிங்கன்னா உனக்கு சம்பளம் கிடைக்கும், நீ சாப்பிடலாம். அப்ப புரிஞ்சுக்கிறணும் எதையுமே. அது மாதிரி இங்க வந்துட்டு சாமியை வந்து சும்மா கும்பிட்டு போறதை விட நீங்க இதை அந்த இங்க இருக்கிற ஒரு அந்த ஒரு பவரை நல்லா புரிஞ்சுங்க. நம்ம மதத்துல எக்கச்சக்கமா இருக்கு, அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. இங்க வந்தீங்கன்னா பேசாதீங்க, இங்க வந்தா பேசாதீங்க, சாமி கிட்ட மட்டும் பேசுங்க. இங்க வந்தா சாமி நாமத்தை மட்டும் சொல்லுங்க. நீங்க இப்ப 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 இங்க இருக்கிறீங்க, இது ஒரு 5 பேர் மதம் மாறி போறாங்க. அவங்க போயிட்டு அங்க போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க மத கடவுளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுவாங்க. அப்ப நாங்க வற்புறுத்தி சொல்றோம் சொல்லுங்க, அதை விட பவர்ஃபுல் கொடுக்குறோம் சொல்லுங்க. அதனால கலந்துக்கங்க, எல்லாரும் நல்லபடியா சொல்லுங்க. சிறப்பு சிறப்பு சிறப்பு. அதாவது உங்க கையில சாமியுடைய அத்தனை அருளும் வந்து கிடைக்கணும், அருள் கிடைக்கணும், பொருள் கிடைக்கணும், உங்க கஷ்டங்கள் கவலைகள்லாம் தீரணும், கண்டிப்பா தீரும் அப்படிங்கிற அனுபவப்பட்டவங்கன்னா சொன்னதும் அனுபவப்பட்டதுனால நாங்க உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றோம். நீங்க தான் அதை பயன்படுத்திக்கணும். அவ்வளோ வாழைப்பழம் வாங்கி கொடுத்தாச்சு, உரிச்சு கொடுக்க சொல்லிடாதீங்க, நீங்களே சாப்பிடுங்க எல்லாம். நல்லபடியா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.